அது சொந்தமே, மரண பாச பந்தமே, மறைய நான்கு தந்தமே, இது உதவாது. எம்பிரானை போட்டடா, காலஞ்சென்ற தேவந்தூர் ராமசாமி பாட்டடா, எங்கும் பாடி காட்டடா பெருமா. அப்பேற்பட்ட வாசுதேவர் வாசுதேவர் என்று அறிந்தாலும் ஏண்டா கல்விச்சாலையில வாசித்தவரன எத்தனை தலைமுறையா நான் அந்த கல்விச்சாலையில
அறிந்தாலும் ஆ வரீங்களே. ஆஹா. ஏய் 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 ஏய்,
ஐ அடிக்க போட்டனா கூத்து பார்க்க இஷ்டம் இருந்தா பாருங்க, இல்லை ஏந்து போங்க, உங்களை யாரும் கேட்க மாட்டாங்க. இங்க
இந்த பள்ளிக்கூடத்தை லீவ் விட்டாங்க.
பேசிக்கின்னு இருந்தீங்க. ஹாய்
சரி விடா, விடுங்கண்ணா விடுங்கண்ணா, ஐயா விடுங்கண்ணா.
உர்றாவா அது மாதிரி ஐயா நான் எத்தனை தலைமுறையா பள்ளிக்கூடம் சொல்லி தரேன் தெரியுமா?
ஆ ஆ, எத்தனை எத்தனை வருஷமாங்க?
மூணு தலைமுறையா சொல்லி தரேன். வருஷம் 7 தலைமுறை.
3 வருஷமாவா?
யாரு?
யாருங்க
உக்ரஜான அப்பாவுக்கு சொல்லி கொடுத்தேன்.
சொல்லி கொடுத்தீங்க?
ரெண்டாவது இந்த நாட்டை ஆள்றான உக்ரஜான அவனுக்கு சொல்லி கொடுத்தேன்.
ஆமா சொல்லி கொடுத்தீங்க.
மூணாவது அவனோட புள்ள யாரு?
ஆமா அம்சன்.
கம்சனுக்கு நான் தான் சொல்லி கொடுக்குறேன்.
ஏங்க சொல்லி கொடுக்குறீங்க?
மூணு தலைமுறையா பள்ளிக்கூடம் சொல்லி கொடுத்தாலும் என்னென்ன சொல்லி கொடுக்குறான்?
ஆ என்ன?
நான்கு வேதம் ஆறு சாஸ்திரம். நான்கு வேதம் நான்கு வேதம் 6 சாஸ்திரம் 64 கலைக்காலம் 96 தத்துவம் இதிகாசம் என்பது 2.
ஆ வேதம் சாத்திரம் கலைக்காலம் தத்துவம் 2.
இதிகாசம்னா என்ன?
ஆஹா ஆ 2.
மகாபாரதம் 1, ராமாயணம் 1, 2 மட்டும்தான்.
ஆமாம்.
ஒன்று மண்ணால, ஒன்று பெண்ணால.
ஆஹா ஆமாங்க.
இது மண்ணால ஆனது.
ஆ ஆனது.
இந்த பாரதம் இப்போ திரௌபதம் கோயில் நடக்குது இல்லையா, அது மண்ணால.
ஆமா மண்ணால பெண்ணால.
ராமாயணம் பார்த்தனா பெண்ணால. ஒரு பெண்ணால தான் இலங்கை அழிஞ்சு போச்சு இல்லையா?
ஆஹா ஆமாம்.
இது மண்ணுக்காக வேண்டி 11 அக்ரோணி சேனை பேசாத
வேண்டி கையிலே பெருவிழா பெருவிழா.
துரியோதனோட சேனை 11 அக்ரோணி சேனையும் அவன் துரியோதனம் ஆண்டதும் இந்த மண்ணுக்காக தான்.
ஆ சேனையும் ஆஹா ஆ ஆமாம்.
அதனால தான் குழந்தை பிறக்கும் போது மட்டும் கையை மூடிக்கினே பிறக்கும்.
ஆ ஆஹா ஏங்க?
எங்கள் அப்பா அத்தா சம்பாரிச்சது யாருக்கும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு கையை மூடிக்கினே பிறக்கும்.
ஆஹா ஆமா.
ஆனால் செத்துட்டா கையை விரிச்சு விட்டுக்கினே போடுவானா ஒரு மனுஷன்.
ஆ ஆ ஏங்க ஐயா?
நான் எதுவும் எடுத்தாரில் எதுவும் எடுத்துக்கணும் போல.
ஆனால் நான் எடுத்தாந்தேன்.
உலகத்தில் ரெண்டே பேர் எடுத்தாந்தவன் கர்ணன்.
யார் யாருங்க? ஆ
உடலோடு ஒட்டிய கவச குண்டலத்தோடு பிறந்தான் கர்ணன்.
கர்ணன்.
ஆஞ்சநேயர் இருக்கார, அவர் குண்டலத்தோடு பிறந்தவர்.
ஆமா வந்தார்.
அவங்க ரெண்டு பேரும் தான் கேள்விப்பட்டிருக்கேன். நீ என்னங்க ஐயா எடுத்தாதீங்க?
நான் 2 குண்டூர் பேட்டரி வந்தேன்.
ரெண்டு எதுக்கு அங்கேருந்து எடுத்தாந்த?
கொண்டு ஒரு பேட்டு. அது அவனை கைட்டு மாட்டி வர முடியும் ஆள் இல்ல.
நீ வாழவே மாட்ட.
ஐயா வாத்தியாரா, 3 ஏக்கர் வாழை போட்டேன் நானே எங்கள் அப்பனும் சேர்ந்து.
ஆ,
எல்லாம் காத்தோட காற்று அடிச்சுன்னு போச்சு. இப்போ தைலம் கண்டு வச்சிருக்கேன். இந்த பக்கம் காத்தா சண்டான்னு சாயும், அந்த பக்கம் காத்தா சண்டான்னு சாயும்.
நான் என்ன சொல்றேன், நீ பேசவே பேசாத, பேசாம. தாய் ஒரு மனுஷங்கிட்டேருந்து அடிச்சு என்ன வேணாலும் புடிங்கலாம். அவங்ககிட்ட இருக்கிற பொருள் என்னடா பேசாண்டா, அவங்ககிட்ட இருக்கிற பொருள் பொன் பூட்டணும் எல்லாத்தையும் வாங்கிக்கலாம்.
ஆ சொல்லுங்க. பொருள் ஆ ஆஹா வாங்கிக் கொள்ளலாம்.
அவங்ககிட்ட இருந்து ஒன்னே ஒன்று மட்டும் வாங்க முடியாது.
என்ன ஐயா?
அதான் அவன் கற்ற கல்வி.
ஆ கல்வி
அவன் கல்வியை மட்டும் நீ எம்மா தான் அடித்தாலும் அவன் கல்வி உனக்கு ஏறுமா?
வாய்ப்பே இல்லை.
ஏறாது.
ஆஹா ஆமா,
எவன் உனக்கு என்ன இருக்கோ. அதனால தான் கடலுக்கு கரையை கண்டுபிடிக்க முடியுமா?
முடியவே முடியாது.
கடலுக்கு ஏன் கடலுக்கு அங்கே கரை ஏது?
கரை என்பதில்லை,
இந்த உடலுக்கு அங்கு உயிரேது? வாழுங்கல்வி குறையாது. வயதா கடலுக்கு கரை கிடையாது.
கிடையாது.
இந்த டாக்டர் கிட்ட போறோம், இதயம் இப்படிதான் இருக்கும், நுரையீரல் இப்படிதான் இருக்கும், கிட்னி இப்படிதான் இருக்கும் அப்படின்னு ஸ்கேன் போட்டு டிவியில் காட்டுறாங்க நம்மக்கிட்ட.
ஆமா. ஆ கிட்னி. ஆ ஆமா.
எந்த டாக்டர்கிட்டயாவது என் உயிர் இந்த வடிவத்தில் தான் இருக்குமான்னு கேளு.
ஆஹா
எந்த டாக்டராவது உயிரை வடிவமாக காட்டுக்கானா?
முடியவே முடியாது, கிடையாது.
அதான் உயிருக்கு உடல் கிடையாது. கடலுக்கு அங்கு கரையேது, உயிருக்கு அங்கு உடலேது.
கரையாது, உடலேது.
கல்வி பாழு கற்ற கல்வி என்னது பெத்த தாய் தகப்பன் கைவிட்டாலும், உற்றார் உறவினர் அனைவரும் கைவிட்டாலும் கற்ற கல்வி.
ஆஹா ஆ விட்டாலும் ஆமா விட விடாதுங்க. கஞ்சி கஞ்சி போடும்.
ஆனா பலகால ஐயோ சாத்தீரும் நிலகுலைய வேண்டாமல் என் கலைகள் வேத சாத்திரும் மனிதா அகமா. ஏன் ஆற்று தண்ணி செருத்தூரும் அதுபோல் கல்வி போய் சேரும். போற்றுங்கள் அவனு துதி அறிவாயோ. பழுத்து மட்டையை பார்த்து
ஆ குருத்து மட்டும் சிரித்தார்.
குருத்து மட்டை படிச்சா, பழுத்து மட்டைனா வயசானவங்க, வயசானவங்களை பார்த்து ஒரு அரிய பையன் அவங்கள பார்த்து படிச்சா அந்த வயசான ஒரு வயசு அந்த பையனுக்கு வர இன்னும் எம்மாங்காலம் இருக்கு.
ஆ ஆமா, ஒரு சின்ன பையன். ஆஹா இருக்கு.
அதான் இதெல்லாம் நாற்ற திரேகம்.
ஆமாம், நாட்டு தேகம்.
இது இந்த உடம்பு பூரா நாற்ற திரேகம்.
ஆமாம்,
நாற்ற திரேகம் நிலைக்காது, நரைத்த புல்லும் முளைக்காது. நாற்ற திரேகம் நிலைக்காது, நரைத்த புல்லும் முளைக்காது. ஆத்து சுவடு யாருனாமோ யாலமே.
பரிவளரும் எண்ணூரு பரவக்காட்டு கூடலூரு கூட்டுக்குப்பம் சாமி தமிழ் உங்கள் பெருமா.
மச்சான் நவர மச்சான். என்னன்னு சொல்ல போகிறேன், என்னன்னு சொல்ல போகிறேன், என்ன சொல்ல போகிறேன்.
ஐயா, அப்படி எல்லாம் இருந்தாலும் இன்றைய நாள் தினத்திலே ஏதோ காரணம் தெரிய வராது.
ஆ இருந்தாலும் தினத்திலே தெரிவராது தெரிவராதுங்க.
யாரு ஏதோ காரணம் தெரிய வராது.
கம்சன்.
கல்விச்சாலை விடுமுறை தினத்திலே என்னைக்கு இல்லாத என் மாணாக்கன் என் கம்சா என்னை ஏன் கூட்டான், எதுக்கு கூட்டான்னு உனக்கு தெரியுமாடா?
ஆமா. ஆஹா. ஆ ஆ. என்ன ஐயோ கூட்டாரு, போன் அடிச்சு கூட்டாரு, போன் எடுக்கல, போன் சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருந்தேன்.
ஆ ஆ ஆ யாரு? நான்.
ஆமா.
அப்போல்லாம் ஃபோனெல்லாம் இருந்ததா?
ஓ இப்போ இல்லையா? வேறு விடு வாச்சாரியா.
ஃபோன் அடிச்சு கூட்டானா நான் ஃபோன் எடுக்கலையாம்.
ஆமா, நீங்கள் அழைக்கணவர் வேறு ஒருவர் பேசிக் கொண்டிருக்கார். சிறிது நேரம் கழித்து கால் பண்ணவும்.
பேசி ஃபோனு வாங்கி கொடுத்தாங்க பாரு, நாடு எந்த மாதிரி மாறி போய் கிடக்குன்னு.
எல்லாம் மாறி போய்.
அது அதுவும் மெண்டல் மாதிரியும் பித்துக்கோழி மாதிரியும் சுட்டு கிடக்கும்.
அது பிரி பேர் விளையாடி படுமண்டலம் ஆகிறவனெல்லாம்.
அது மாதிரி இருந்தாலும்
ஆ ஆஹா
அதனாலே இன்றைய நாள் தினத்திலே என் மாணாக்கள் கம்சன் அழைத்திருக்கிறான்.
ஆஹா ஆஹா. ஆமாம், அந்த ராணுவம் உங்ககிட்ட தானே படிச்சது.
யாரு? கம்சன் அழைத்திருக்கிறான்.
ஆஹா.
கம்சனையும் பார்க்க வேண்டும்.
ஆமா.
அந்த தேவகி ரோகிணி அவன் கம்சன் தங்கச்சி ரெண்டு பேர் இருக்கால்ல, அவளெல்லாம் என்கிட்ட பரிசு உள்ளதான்.
ஆ ஆமா. ஆ அந்த சின்ன பொண்ணு பெரிய பொண்ணுமா?
ஆமா. ஆ
அது சின்ன பொண்ணு.
உக்காந்துருப்பா பாரு, இது பூரா என்கிட்ட படிச்சதுதான்.
ஆஹா, இவங்கெல்லாம் உங்கள்கிட்ட அப்பெல்லாம் படிக்க வரல, இவங்கெல்லாம் லீவ் போட்டு கொட்டை உடைக்க போயிட்டாங்க.
ஏன்
முந்திரி கொட்டை
இங்கே குடுமாடா கொட்டை உடைக்குதுவோ?
நாற்று நட போகிறாங்கன்னா என்ன தெரியும் எனக்கு தெரியும்.
நம்ம பக்கத்துலேயே பரவாயில்ல, கொட்டை உடச்சி கஞ்சி வாத்துக்குனாலும் வாத்துக்குமோ வகுத்துல.
ஆ ஆ
இந்த பக்கம்லாம் ஏது ஒன்னாச்சியுமா உக்காந்தா பட்னி.
இல்லை பலாப்பழை.
பலாப்பழை பலாப்பழை அது மாதிரி.
ஆ ஆ.
ஏய் வாத்தியார் வட்டாரோ?
வாத்தியார் உன் தம்பி அவன் வாத்தியார் பாரு நீ.
இந்தா இன்றைய நாள்ல வருடாதோறும் ஆடிக்கின்னு வரோங்க.
ஆஹா. ஆமா, வருடாதோறும்.
இந்த மேடையில் வருடாதோறும் நம்மளை இல்லை, நம்மளுக்கு தேதி கேட்டு தேதி இல்லைனா தான் அடுத்தவங்களுக்கு.
ஆஹா. ஆ தேதி ஐயா பேசாத ஐயா.
அது போன்று இந்த முறையும் நம்மை தேடி தாமலம் வழங்கி இருக்கக்கூடிய அங்குச்செட்டிப்பாளையம் யார்?
ஆ ஆ ஆஹா. ஆஹா. ஹேய் யாருங்க?
அம்பாள் திரௌபதி அம்மன்.
ஆஹா.
சங்கழியால் ஏதுமாயல் தங்கையான பாஞ்சாலியா தாயேவன் தென்னைக்காரம்மா நாமையல் படுவோம் சஞ்சலம் தன்னை தீரம்மா என் தாயவன் தென்னைக்காரம்மா ராமையல் படுவோம் சங்கலம் தன்னை தீ.
ஏய் உருமில்ல பேருமில்லை துணை யாரும் இல்லை சீரழிந்த பிள்ளையானவே
மாரியம்மா நிந்தனைக்கு ஆளானே.
சிங்கார பாஞ்சால செய்யூத்த வத்தால் வந்த தேவியே சிங்கார பாஞ்சால செய்யூத்த வத்தால் வந்த தேர்விஜயா நார்தேவியே ஐவர்களோடு நீ சேர்ந்து விளங்கும் ஆவியே, ஐவர்களோடு சேர்ந்து விளங்குவா.
ஏய் சங்கையா ஏத்துமாயில் தங்கையான பாஞ்சாலியே தாயவள் தன்னை யாரம்மா தமையன் படும் என் சஞ்சலம் தன்னை தீரம்மா.
ஏ சூதி சொக்கத்தான் நாடி சோக்க செய்தானே பாவி, துரியல் தூடை முறியவே அன்றொரு நாளில் துச்சாதனன் துயில் உரியவே. துரியல் தூடை முறியவே அன்றொரு நாளில் துச்சாதனன் துயில் உரியவே. சங்கரியால் எதுமாயல் தங்கையான பாஞ்சாலியா தாயே வந்தனைக்கரம்மா சமையல் படும் சஞ்சலம் தன்னை தீரம்மா.
ஏய் நவுறா.
மந்தார மலருக்காய் மணிமாறனை வதைத்தாய், வனமெங்கும் மேத்திருந்தாய் ஓராண்டு காலம் நீ வல்ல மகளா சேவித்தாய். வனமெங்கும் மேத்திருந்தாய் ஓராண்டு காலம் வண்ண மகளா திரிந்தாய். கண்கோடி நகர்த்தனிலே நீ தங்கிடுந்த வியாபாரியே தாய வந்தனைக்காரம்மா தெய்வ நாயகம் சஞ்சலம் தன்னை எதிரில் அமர்ந்திருக்க முடியாது.
ஆஹா.
அம்பாள்
ஆ.
பாஞ்சாலி அம்மை அம்மையினுடைய வாத்திற்கும் எமது நாடக ஆசிரியர் நடுமாட்டுக்குப்பத்தை சேர்ந்த ஏஎம் ஆர்வம் நாடக ஆசிரியர் அப்பாவுடைய வாத்திற்கும் இதோ அங்குச்செட்டிப்பாளையம் ஊர் கிராமவாசிகளுடைய வாத்திற்கும் உமக்கு வணக்கம்.
ஆ. பார்த்திருக்கும் ஆஹா. ஆசிரியர் பார்த்திருக்கும் பார்த்திருக்கும் ஆஹா.
தாய் கம்சங்கிட்ட உங்க வாத்தியார் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு வா.
ஆ. ஆ. போய் சொல்றேங்க ஐயா.
போயிட்டு கட் பண்றேன்.
ஏய்.